First line நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஜயோட தாவா தவக்கா கட்சி இருக்கு இல்லையா, அந்த கட்சி ஆரம்பத்திலேயே ஆட்டம் காண துவங்கி இருக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், பல டீட்டெயில்ஸ் இருக்கும். யார் விஜய் இயக்கிறா இயக்குகிறார்கள், விஜய் முகாமில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, விஜய் தேறுவாரா தேற மாட்டாரா அப்படின்னு அவங்க கூட இருக்கிறவங்களே என்ன நினைக்கிறாங்க, அவருக்கு ஒரு வியூக வகுப்பாளர்னு ஒருத்தர் வந்திருக்கார், அவர் யார் என்ன ஏது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக இங்கே இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா, எங்கேயாவது அமெரிக்காவில் போய் வேலை பார்ப்பாங்க கொஞ்ச நாள். போனோடனே ஒரு மூணு வருஷத்தில் வேலையை விட்டு துரத்தி விட்றாங்க. துரத்தி விட்டோடனே அவன் அடைமொழியாக என்ன பண்ணுவான்னா, America Ramasamy, America Narayana, New York Murugan, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வாஷிங்டன் வரதராஜன் இப்படின்னு ஒரு பேரை வச்சுக்குவாங்க. இவங்க யார்ரா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏதோ வாஷிங்டனில் வாழ்ந்தவனா, பிறந்து வளர்ந்தவனா, இல்லை வந்து அந்த நாட்டுக்கு சொந்தக்காரனா, அந்த நாட்டிலே பூர்வக்குடியா அப்படின்னா ஒன்றுமே இருக்காது. இங்கேருந்து வேலைக்கு போயிருப்பான், ஒரு மூணு வருஷம் அங்கே வேலை பார்த்துருந்துருப்பான், அங்கேருந்து துரத்தி விட்டுருப்பான், வந்திருப்பாங்க. இவங்களெல்லாம் நீங்கள் எங்கே பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, டிவிக்கல்ல டிபேட்டில் நீங்கள் பரவாயில்ல பலரையும் பார்க்கலாம். இவங்க எல்லாம் அங்கே தான் வருவாங்க. ஏன்னா அங்கேருந்து வேலையை விட்டு துரத்தி விட்டோன்னே இங்கே வந்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, டிவி ஃபேம் அப்படின்னு சொல்லி டிவிக்குள்ளே வருவான். அமெரிக்க politics தெரியும், அது தெரியும், அது தெரியும் சொல்லி அங்கே அப்படின்னு சொன்ன உடனே இங்கே ஆள் இருக்காதனால அவன் கூப்பிட்டு டிபேட்டில் உட்கார வைப்பான். அதை வச்சு ஃபெமிலியர் ஆகி அதை வச்சு எவனையாவது அடைய போட்டு பெரிய யூக வகுப்பாளர் இப்படி இப்படி மாறிடுவாங்க. இது ஒரு கும்பல். அதில் தொண்ணூறு பர்சன்ட் ஃபெயிலியர் ஆயிடுவான். பத்து பேரில் ஒருத்தன் தான், ஒருத்தன் ரெண்டு பேரும் எங்கிட்டாவது எவனையா பிடிச்சி பொழைச்சிப்பான். அப்படி ஒரு ஆள் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜான் ஆரோக்கியசாமி. இந்த இப்போ ஃபோட்டோவில் அந்த தம்பியை காட்டுறேன் பாருங்கள். இந்த தம்பி தான். இந்த தம்பி சின்ன வயசுலேருந்தே என்ன அப்படின்னா ஜபக்கூட்டங்களுக்கு போகிறது அப்படி இப்படின்னு போய் போய் என்ன ஆகுதுன்னா, நம்ம பால் தினகரன் மேலே மிகப்பெரிய ஒரு ஈர்ப்பு வந்துடுது. பால் தினகரன் மேலே ஈர்ப்புன்னா எப்படி இவர் இவ்வளோ பொய் சொல்கிறாரு, இவ்வளோ கூட்டம் வருது, இவரோட பேச்சே வித்தியாசமாக இருக்கே. மித்த அரசியல்வாதெல்லாம் மைக்கு போட்டு ரோஸ் டேபிள் போட்டு மணிக்கணக்காக பேசுவாங்க. ஆனால் இவர் வந்து மைக்கே இல்லாமல் பேசுகிறாரு, ரிமோட் மைக்கில் பேசுகிறாரு, திடீர்னு ஒத்த கையில் மைக் வச்சு பேசுகிறாரு. இவர் மட்டும்தான் ஸ்டேஜில் இருக்கார், இது வித்தியாசமான ஸ்டைலாக இருக்குது, இந்த மாதிரி நம்மளும் இறங்குனா நம்மளும் நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாள் வந்து அமெரிக்காவில் போய் இதே மாதிரி வேலை பார்த்துருக்காப்புல. ஒரு நாலஞ்சு வருஷம். சின்ன பையன் தான், திருச்சியை சேர்ந்த பையன் தான். அங்கே போய் வேலை பார்த்துருக்காப்புல. வேலை பார்த்துட்டு வந்தோடனே நேராக இந்த தமிழ்நாட்டில் வந்து அமெரிக்கானாலே ஒரு ஒரு ஆட்டம் காணும். அவன் ஏன் சும்மா போயிட்டு வந்திருப்பான், இல்லை மூணு வருஷம் வேலைக்கு போய் வேலையை விட்டு துரத்தி விட்டுருப்பாங்க. ஆனால் அமெரிக்காவில் இருந்தார். அமெரிக்கா இதுக்காக இந்த அமெரிக்க பில்டப்புக்கெலாம் கொடுக்குறது. ஸோ அப்படி இருக்கும்போது இதில் இன்னொன்று கூடுதல் இதாக என்ன பண்ணுறான்னா, இந்த தம்பி நேராக பாம்பேயில் போய் இறங்குறாப்புல. இறங்கி சில அரசியல் கட்சிகளை மண்டையை கழுவி அவங்ககிட்ட இருந்தேன் இவர்கிட்ட இருந்தேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த மத பிரச்சார கூட்டத்தை பால் தினகரனுக்கு போட்டியாக நடத்தலான்னு பார்த்தா கூட்டம் தேரலை அப்படின்ற மாதிரி முயற்சி பண்ணுறாப்புல. அது ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலைன்னா அவங்க வீட்டிலேயே சொல்லிடுறாங்க, தம்பி நீ அதுக்கு லாய்க்கு போட்டு வரமாட்டேன், நீ வேற எவனையா மண்டையை கழுவி சம்பாதிக்க பாரு அப்படிங்கும்போது தான் என்ன பண்ணுறாப்புல அப்படின்னா, நேராக தமிழ்நாட்டு அரசியலில் பூந்து பால் தினகரன் ஸ்டைலையும் ஒபாமா ஸ்டைலையும் மிக்ஸ் பண்ணி நம்ம அமெரிக்காலேருந்து வந்தோம், ஒபாமாவுக்கு வேண்டிய ஆள் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு கதையை விட்டு இங்கே யாரையா மண்டையை கழுவி ஒரு பெரிய அமௌண்ட்டை போட்டுடலான்னு இந்த தம்பி நேராக வர்றாப்புல. வந்தோடனே திருமாவளவனை டார்கெட். ஏன்னா பெரிய அரசியல்வாதிகள்கிட்ட போனால் துரத்தி விட்டுறாங்க. அப்போ கலைஞர் உயிரோடு இருந்த காலம், அங்கே உள்ளே போக முடியாது. அதுக்கப்புறம் அதிமுக காரங்களுக்கு இதை பற்றி அமெரிக்கா கதையே புரியாது. சரி, அதனால் அங்கேயும் போக முடியாது, காங்கிரஸில் சேர்க்க மாட்டாங்க, துரத்தி விட்ருவாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது என்னென்னா திருமாவளவனை டார்கெட் போட்டு அண்ணன் நீங்கள் தான் முதல்வர் அப்படின்னு சொல்லி போய் பார்க்குறாங்க. அது அவர் வந்து தம்பி என்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும், ஏன் என்னுடைய த இது என்ன, நான் என்னோடய உயரம் என்னன்றது எனக்கு நல்லா தெரியும் தம்பி, நான் முதலமைச்சர்லாம் ஆகலை, நீங்கள் போயிட்டு வாங்க தம்பின்னு சொல்லிவிட்டதா ஒரு தகவல். ஸோ அதுக்கு அடுத்து என்ன பண்ணுறாருன்னா, யாரோ சொல்கிறாங்க அன்புமணிகிட்ட நிறையா காசு இருக்குது, மத்திய அமைச்சராக இருந்து வெயிட்டாக போட்டு வச்சுருக்காப்புல, அன்புமணி தான் அந்த வெறி இருக்குது, அதாவது முதலமைச்சர் ஆகணுன்ற வெறி இருக்குது, இல்லைன்னா தமிழ்நாட்டையே ரெண்டாக பிரித்து கூட ஏதாவது ஒரு பகுதியில் முதலமைச்சர் ஆகணும்னு அவங்க அப்பா திட்டம் போட்டார். நீ அந்த தம்பியை பிடிச்சிங்க அப்படின்னா, நமக்கு தம்பி கிடையாது, அன்புமணியை பிடிச்சிங்கன்னா வெயிட்டாக அமௌண்ட்டை போடலான்னு யாரும் மூத்தோர் சொல்லி அனுப்பியிருக்காங்க. நேராக அங்கே வந்தோடனே அதுதான் வந்து இப்போ பார்க்க போகிறீங்க மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ரெண்டாயிரத்தி பதினாறில் அன்புமணியை பயங்கர பில்டப் போட்டு பேண்ட்டு சட்டையெல்லாம் போட்டு பெல்ட்டெல்லாம் போட்டு கோட் சூட்டெல்லாம் போட்டு, அதாவது எங்கே பண்ருட்டியில் நடக்கிற பிரச்சாரத்துக்கு இவர் இப்போ எல்லாம் பாரிஸ்லேருந்து வந்த மாதிரி வருவார். வந்து இப்படி பேசும்போது என்ன ஆச்சுன்னா, இவர் தான் முதல்வர் அப்படின்ட்டாங்க. மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு மேலே வானத்தை பா பார்க்குற மாதிரி, மாங்காய் மரத்தில் மாங்காய் முளைச்சிருக்கா அப்படின்னு பார்க்குற மாதிரி, தென்னை மரத்தில் தேங்காய் முளைச்சிருக்கான்னு பார்க்குற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்து ஃபஸ்ட்டாக அந்த ஃபோட்டோவை பாருங்கள், உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஞாபகப்படுத்துறதுக்காக அந்த ஃபோட்டோ போடுறேன். இன்னி தான் கதை வந்து சுவாரஸ்யமாக போகும், நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ இந்த மாதிரி ஒன்று போட்ட உடனே என்ன போச்சுன்னா, கலர் டிசைனிங் அதை போ வேறு ஒன்றுமே பண்ணலாம் தம்பி, போஸ்டர் டிசைனிங்கு ரெண்டு லைன் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி, இந்த ஒரு லைனுக்கு பெருசாக அமௌண்ட்டை போட்டாங்க, பத்து கோடி பதினஞ்சு கோடி. இதுக்கு வந்து நம்ம உள்ளூர்காரன்ட்ட கொடுத்தீங்கன்னா, தம்பி ஏதாவது ரெண்டு லைன் எழுதி கொடுன்னு ஒரு பத்து பேர்கிட்ட கொடுத்தீங்கன்னா தலைக்கு ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாயில் முடிஞ்சிருக்குது. பத்து கோடியை போட்டாங்க. போட்டது மட்டும் இல்லாமல் ரெண்டு மைக்கு சைனாலேருந்து கார்ட்லெஸ் காலர் மைக் வாங்கிட்டு வந்து, கார்ட்லெஸ் மைக் வாங்கிட்டு வந்து ஒரு கம்பி மாதிரி இருக்கும், அதை போட்டு நீங்கள் மைக் வச்சு பேசக்கூடாது, பேண்ட் ஷர்ட்டை ஷூ போடணும், பெல்ட்டு போடணும், ஏன்னா நீங்கள் ஒபாமா ஆக போகிறீங்க, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஆக போகிறீங்க, அதனால் நீங்கள் இந்த கெட்டப்பில் இந்த வேஷ்டி சட்டை எல்லாத்தையும் தூக்கி போடுங்க, திராவிட கலாச்சாரம் தமிழ் கலாச்சாரமே நமக்கு வேண்டாம், நீங்கள் வந்து நீங்கள் ஒரு ஒபாமா அப்படின்னு சொல்லி நம்ப வச்சு, தமிழகத்தின் ஒபாமா நீங்கள் தான் நம்ப வச்சு என்ன பண்ணிட்டாப்புல, ரெண்டாயிரத்தி பதினைந்தில் மெண்டல் மாதிரி அங்கே இங்கே அலைய விட்டு மேடையில் டோட்டலாக அன்புமணியை காலி பண்ணி விட்டேன். இப்போ காலி பண்ணி விட்டு அன்புமணியை தெருவுக்கு துரத்தி விட்டு, இந்த அன்புமணி தெருவுக்கு வந்தது காரணமே இந்த தம்பி ஜான் தான். யார்? ஜான் ஆரோக்கியசாமி. அவர் ஆரோக்கியமாக இருக்கார், அவர் இறங்கின உடனே காலி பண்ணி விட்டார். ஸோ இப்போ வந்து என்ன பண்ணுறாப்புலன்னா, இந்த நபரை தான் வந்து விஜய் அடைய போட்டு மண்டையை கழுவி வேணா கொண்டு விஜய்கிட்ட கொண்டு போய் விட்டாங்க. நான் வந்து இதுலலாம் பாம்பேக்கெல்லாம் இவருக்கெல்லாம் பார்த்தேன், இந்த கட்சிக்கு வேலை பார்த்துருக்கேன், அந்த கட்சிக்கு வேலை பார்த்துருக்கேன், இன்னும் சரத்பவாருக்கு வேலை பார்த்துருக்கேன்லாம் ஒரு கதையை விட்டுருக்கான். சரத்பவார் தோற்று போய் பல வாரம் இருபத்தஞ்சி வருஷமாக அவருக்கு ஒன்றுத்துக்கும் வே வேலைக்கு ஆகாத ஒரு அரசியல்வாதியாக இருக்கார். அவருக்கு இவன் போய் என்ன பண்ணான்னு தெரில. சரத்பவாருக்கெல்லாம் நாங்கள் வேலை பார்த்தோம், அப்படின்னு சொல்லி குடுமி வச்ச ஒரு வீக்லி ஒன்று இருக்கும். அவன்கிட்ட காசை கொடுத்தீங்கன்னா அவன் வந்து இவர் பெரிய ஆளுன்னு போட்டு விட்ருவான் ஆட்டோமேட்டிக்காக. அவனும் போட்டு விட்ருக்கான். இவர் வந்து அவரை ஜெயிக்க வச்சார், இவர் ஜெயிக்க வச்சார். அப்புறம் வந்து விஜய்கிட்ட வந்தோடனே விஜய் ஏற்கனவே ஒரு அரலூசுன்றது வந்து இவருக்கு தெரியல, எப்படி ஆட்டையை போட்டுடலான்னு விஜய் சேர்த்துருக்காப்புல ஏதோ ஒரு அட்வான்ஸ் கொடு கூட வச்சுருக்கேன், ஆனால் நான் டிக்ளேர் பண்ண மாட்டேன், நீ தான் எனக்கு அரசியல் ஆலோசகர்லாம் டிக்ளேர் பண்ண மாட்டேன், கூட இருக்க தம்பி பார்த்துங்கன்னு விஜய் சொல்லியிருக்காப்புல. இந்த தம்பி கூட இருக்கான் இருந்து விஜய் மண்டையை கழுவி அப்படி இப்படி இப்படின்னு சொன்னோன்னே விஜய்க்கு வந்து சரியில்லையே, என்னமோ உளறான், ஆனால் வந்து நம்மளை இது பண்ணுறேன்றான், சரி இருக்கட்டும் ஸ்டாண்ட் பைக் வைப்போம் அப்படின்னு வைக்கும்போது இப்படி வச்சு வச்சு பார்க்குறாங்க. கொஞ்ச நாள் எரிச்சலாகி குறுகிய காலம் தான், ஒரு மூணு மாதத்துல என்ன விஜய் இவ்வளோ அரலூசா அப்படின்ற மாதிரி இவன் நினைக்கிறான். விஜய் நினைக்கப்பல இவன் ஒரு அரலூசா இருப்பான் போல, இவனுக்கு காசை கொடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு அவர் நினைக்க, நடுவில் வந்து அவருடைய விஜயோட தளபதி, முதல் தளபதி விஜய் வந்து தமிழ்நாட்டுக்கு தளபதின்னு அவர் சொல்லிட்டு தர்றாரு. அவருக்கு ஒரு தளபதி புஜ்ஜி பாபு, யார் புஸ்ஸி ஆனந்த். இந்த புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ணுறாப்புல, உள்ள கேம் ஆடுறதுல பயங்கரமான ஆள். இந்த இவனே வெறுப்பேற்றி விட்டாப்புல. யாரை, இந்த அமெரிக்காவிலேருந்து வந்த தம்பியை, ஏய் நாங்கள்லாம் பாண்டிச்சேரியிலே பார்த்தவங்க, நாங்கள்லாம் ஃப்ரெஞ்சு ஆதிக்கத்தின் கீழே வாழ்ந்தவங்க, நீ அமெரிக்கா அமெரிக்கான்னு வந்து இங்கே கதையை சொல்லாதன்னு சொல்லி ஒழிச்சு கட்டினோடனே ஆத்திரத்தில் இந்த தம்பி ஜான் என்ன பண்ணுறான்னா ஃபோனை போட்டு ஒரு கட்சி நிர்வாகிட்ட பீஸ் பீஸாக பேசுகிறான். அந்த ஆடியோ தான் நான் பிட்டு பிட்டாக உங்களுக்கு போட போகிறேன். எப்படி ராமதாஸை ஒழித்து கட்டணும், அன்புமணி ராமதாஸை. முதல்ல அந்த தம்பி இந்த ஃபோனில் என்ன சொல்கிறான்னா, நான் வந்து தலைவர்களை தாங்க மதிப்பேன், ராமதாஸையே போயான்ட்டேன், என்ன என்ன அவங்க அப்பனா இருந்தால் என்ன அப்படின்னு எப்படி பேசுகிறான் பாருங்கள். அன்புமணி ராமதாஸ்ட்ட ரெண்டாயிரத்தி பதினாறில் காசை வாங்கிட்டு அன்புமணி சார் சார்னு சொல்லிட்டு ஐயோ பெரிய ஐயான்னு சொல்லிட்டு தெரிஞ்சவன் இன்றைக்கி அந்த முகாமில் அவன் கொண்டு தெருவில் விட்டுட்டு, யாரா அன்புமணி ராமதாஸ் தெருவில் விட்டு காசை வாங்கிட்டு அன்புமணியை லூஸ் ஆக்கி விட்டது இவன் தான். ஆக்கி விட்டு இன்றைக்கி என்னென்னா அசால்ட்டாக பேசுகிறான் ராமதாஸை. எப்படி பேசுகிறான்னு அவரே பேசிக்க மாட்டார். உங்கள் அப்பனை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை, ஏன்னா நம்ம சொல்லுங்க, இந்த ஆடியோ கேளுங்க, உங்கள் அப்பனா இருந்தால் என்ன வேலையை விட்டு இறக்கி இறக்கியான்ட்டேன், நான் அப்படி ஆள் அப்படின்ட்டு அந்த ஆடியோ முதல்ல கேட்டிருக்கேன். அடுத்தடுத்து பிட்டு பிட்டாக நான் போகிறேன், என்ன நான் சொல்கிறேன் அவன் யாருன்றது.
நான் டாக்டர் ராமதாஸ் இதையே தூக்கி வெளில போட்டவன். சிஎம் கேண்டிடேட் அன்புமணினா அன்புமணி மட்டும்தான். அப்பனா இருக்கட்டும் எவனா இருக்கட்டும். விஜய் சார்னா விஜய் சார் தான்.
பார்த்தீங்களா, அன்புமணிகிட்டே அவர் இப்படி சொன்னாராம், அதெல்லாம் நீ தான் கேண்டிடேட், நீ தான் சிஎம் கேண்டிடேட்னா அவங்க அப்பெல்லாம் வந்து தேவையில்லை இறக்கி தூக்கி போடு அப்படின்னாங்க. அடுத்து ஒரு ஆடியோ பார்த்தீங்கன்னா அதை விட பயங்கரமாக இருக்குது. என்னென்னா ஜெயலலிதா அண்ணா கலைஞர் அந்த மாதிரி ரேஞ்சில் விஜயை கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம், இவங்க என்னமோ ஊடால புகுந்து ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்க முட்டா பசங்கன்னு பேசியிருக்காங்க. அது என்னன்னு கேட்டிருக்கேன்.
நான் எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி, அண்ணா அதுக்கு ஈக்குவலா பொசிஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது கோமாளி கூட்டம் எல்லாம் உள்ள வந்து போட்டிருந்தா எப்படி? தப்பு சார் அது.
அடுத்து சொல்கிறான், தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரைக்கும் அன்புமணி திருமா இவங்க எல்லாம் வேஸ்ட்டுங்க, இவங்க எல்லாம் எடுபடாதுங்க.
ஓட்டு யாருக்கு? ஜெயலலிதாவுக்கு தான் ஓட்டு, கருணாநிதிக்கு ஓட்டு, அண்ணாக்கு ஓட்டு, ஸ்டாலினுக்கு ஓட்டு, உதயநிதிக்கு ஓட்டு. சென்ட்ரல் ஃபோர்ஸ் யாரு? சென்ட்ரல் ஃபேஸ் யாரு? அவங்க நியூட்ரலானவங்களா இருக்கும். ஏன் எடப்பாடி ஃபிசில் அவுட் ஆகி காலி ஆகுறாரு?
எடப்பாடி சென்ட்ரல் ஃபேஸ் எடுபடாது, ஓபிஎஸ் எடுபடாது, சசிகலா எடுபடாது, அன்புமணி எடுபடாது, திருமாவளவன் எடுபடாது. யூனிவர்சலா கேஸ்ட் நியூட்ரலா எல்லாத்துக்கும் ஒரு நியூட்ராலிட்டி ஃபேக்டர் இருக்க ஒரு சென்ட்ரல் ஃபோர்ஸ், அதுவும் சாதாரண ஆள் இல்ல, கல்ட். அவரை போய் டைல்யூட் பண்ணலாமா?
ஸோ இப்போ இவனோட முகத்தை நல்லா பார்த்துங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் அதே அன்புமணி காசை வாங்கி தின்னது தான். வாங்கிட்டு காசையும் வாங்கிட்டு பெரிய அமௌண்ட்டை போட்டுட்டு அன்புமணியை தெருவில் விட்டுட்டு கட்சியில் ஒரு சீட்டு கூட வராமல் பண்ணி விட்டுட்டு அன்பு அப்பாவுக்கு மகனுக்கு பிரச்சனை உண்டாக்குனதே வந்தான் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு இப்போ என்னென்னா அன்புமணி திருமாவளவன்லாம் ஒன்றுமே கிடையாதுன்றான். அப்போ எதை வச்சுடா நீ அப்போ வந்த ரெண்டாயிரத்தி பதினாலு மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு சொல்லி அவர் அந்தால ஏமாத்தினே, எப்படி ஏமாத்தின? அன்னைக்கு உனக்கு தெரிஞ்சா? அன்னைக்கு தெரியலையா உனக்கு அன்புமணி வேலைக்கு ஆக மாட்டாருன்னு? இல்லை திருமாவளவன் வேலைக்கு ஆக மாட்டாருன்னு அன்னைக்கு உனக்கு தெரியலையா? அவங்க ரெண்டு பேரும் தேடி தான் நீ போன. அப்போ ஆட்டை காசு ஆட்டை போட வந்திருக்க, இப்போ விஜய்கிட்ட ஆட்டை போட வந்திருக்க, அவ்வளோதான். இதுக்கு அடுத்து தம்பி ஒன்று சொல்கிறான் பாருங்க, இந்த ஜான் ஆரோக்கியராஜ் ஆரோக்கியசாமி, இவன் தான் இப்போ உயு வகுப்பாளர் யாருக்கு? விஜய். என்ன சொல்கிறான் பார்த்தீங்க அப்படின்னா, ஏங்க இவங்கெல்லாம் வேலைக்கு ஆகாதுங்க, விஜய்க்கு ரெண்டு பெர்சன்ட் கூட தேராதுங்க அப்படின்றான். இப்போ அந்த ஆடியோ கேட்டாங்க.
இல்ல, அது பெரிய தப்பு. இது ரெண்டு பர்சன்ட் கூட தேராது இப்படி போச்சுன்னா. பொசிஷனிங் வந்து சிஎம் ஃபேஸ் பொசிஷனிங் வந்து டைல்யூட் ஆகக்கூடாது. கேடர் பண்ணலாம், ஃபங்க்ஷனரிஸ் பண்ணலாம், தலைவரை சென்டர் பண்ணி அவங்க அவர் நிழலை தேடிக்கலாம். அவர் நிஜத்தையே இன்னொரு நிழல் வந்து ஆக்கியபை பண்ணக்கூடாது.
கரெக்ட். ஸோ இப்படி ஆளைத்தான் விஜய் வந்து நம்பி உட்கார வச்சுக்கிட்டு இருக்காப்புல ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜய் தெருவுக்கு வர்றது உறுதி. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் அந்த ராசி பாருங்கள், பதினாறு இருபத்தாறு, பதினாறில் அன்புமணியை தெருவுக்கு கொண்டு வந்தான் அந்த பையன். அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இது விஜய் தெருவுக்கு கொண்டு வரணும்னு முடிவு பண்ணி தான் உள்ள களத்தில் இறங்கியிருக்காங்க. இவங்கெல்லாம் எங்கேருந்து வராங்கன்னு தெரியல, இவங்களை எப்படி இவங்கெல்லாம் நம்புகிறாங்க, இந்த அரசியலில் இருக்கிறவர்கள் எப்படி இவங்களெல்லாம் நம்புகிறாங்கன்னு தெரியல. நம்பி காசை இழந்து, ஏன்னா ஒரு ஆசையில், அதாவது ஆசையை தூண்டு அப்படின்வாங்கல்ல அந்த இந்த படத்தில் கூட மண்ணுளி பாம்பு விற்கிற கதை அதே தான். என்னன்னா அன்புமணி ராமதாஸ்ட்ட மண்ணுளி பாம்பு விற்கலை, முதல்வர் பதவின்றதை போட்டு எப்படியா நீ எம்எல்ஏ கூட நின்று ஆக முடியல இது வரைக்கும், எப்படி முதலமைச்சர் ஆவீங்க? ஒருத்தன் வந்து அமெரிக்காலேருந்து வந்தான்னு சொல்லி ஒரு டுபாகூர் வந்து சொன்னான்னா அதை நம்பிடுறதா? நம்பி எவ்வளோ காசு இழந்து ஐம்பது கோடி ரூபா வரைக்கும் இழந்துனீங்க. ஏன்னா இழந்து நடுத்தூரில் விட்டுட்டு போயிட்டான். இப்போ உங்கள் அப்பா உங்கள் அப்பா வந்து நீங்களே அப்படி பேசிக்க மாட்டீங்க, அவங்க அப்பா அவங்க அப்பாலாம் வெளியே போக சொல்லுன்னு பேசுகிறான். ஏன்னா ஸோ இதுதான் வந்து இவர் இந்த கோமாளிகளோட அரசியல்வாதிகளோட நிலை. ஏற்கனவே தோற்று போன கோமாளி அன்புமணி இப்போ வந்து அடுத்த கோமாளி என்ன டிவிகே தவக்கா கட்சியில் உள்ளே வந்து விஜயும் தெருவுக்கு கொண்டு வர்றதுக்கு இந்த தம்பி வேலை பார்த்துட்டு இருக்கான். விரைவில் வந்து தெருவுக்கு கொண்டு வந்துடுவான் நம்பலாம். ஏன்னா என்னோட வரலாறு அப்படி ஏற்கனவே எங்கெங்கெல்லாம் வேலை பார்க்குறேன்னு பொய் சொல்லிட்டு போனான்னா அங்கே பூராமே தெருவுக்கு வந்துட்டாங்க. அடுத்து விஜய் தான் தெருவுக்கு வரக்கூடிய ஒரு நிலையில் இருக்காப்புல. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.